ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்போவுமே ஹாப்பியாக இருங்க. இந்த vlog பார்த்தீங்கன்னா friday எப்போல்லாம் பூஜை பண்ணுறனோ அப்போல்லாம் இந்த vlog எடுத்து உங்களுக்காக நான் ஷூட் பண்ணி போடுவேன். ஸோ எப்போவுமே வீட்டை வந்து எனக்கு மங்களகரமாக வச்சுக்கணும். friday Tuesday கண்டிப்பாக பூஜை பண்ணிடணும் அப்படின்னு நான் நினைப்பேன். எப்போவுமே வாசலை காலையிலே எழுந்து க வாசல்லாம் தெளித்து கோலம்லாம் போட்டு அந்த ஃப்ரெஷ்ஷாக பார்த்திங்கன்னா அந்த க்ரீனிஷாக இருக்கிற பிளேஸை பார்க்கும்போது நம்ம கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். கோலம்லாம் அழகாக போடும்போது வீடு ரொம்ப மங்களகரமாக இருக்கிறத விட நமக்கே பார்க்கும்போது ஒரு அழகாக தோணும், நம்ம வீடு ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு தோணும். அது இல்லாமல் வந்து நம்ம கண் நிறைய நேரம் செல்லு யூஸ் பண்ணுறோம், எல்லாருமே நிறைய மொபைல்ஸ் பார்க்குறோம். ஸோ அதனால தான் க்ரீனாக பச்சை பசேல்னு இருக்கிற செடிகள் பூக்கள் அதெல்லாம் அழகழகாக நம்ம வைக்கும்போது நம்மளுடைய கண் தானாகவே அதெல்லாம் பார்க்கும்போது கவரும். அதனால வந்து நம்மளுடைய அந்த கண் பார்வை வந்து ஒரே இடத்த பார்க்கும்போது அந்த கண்ணில் வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும் சொல்லுவாங்க. அதனால் கொஞ்ச நேரம் செல்லுலாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் க்ரீனிஷாக இருக்க இடத்தெல்லாம் நம்ம பார்த்தா ரொம்ப நல்லது. ஸோ எப்போவுமே வந்து எவ்ரி friday மாக்கோலம் போடுவீங்களா கேட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து கேஸ் அடுப்பை வாஷ் பண்ணிட்டு மாக்கோலம் போட்டுட்டு அன்றைக்கி வந்து நம்ம வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை நான்வெஜ் எதுவுமே கண்டிப்பாக செய்ய மாட்டோம். எங்கள் வீட்டில் செவ்வாய்க்கிழமை நான் செய்ய மாட்டேன். அமாவாசை, கிருத்திகை, எப்போல்லாம் நல்ல நாட்கள், பௌர்ணமி, இந்த மாதிரிலாம் சம்டைம்ஸ் நான் செய்யவே மாட்டேன். சண்டே மட்டும்தான் நான் நான்வெஜ் செய்வேன். ஸோ மோஸ்ட்லி இந்த மாதிரி மாக்கோலம் போட்டுருவேன். வெள்ளிக்கிழமை கேஸ் எல்லாம் அடுப்பெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு மாக்கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறமா முடிஞ்சால் ஒரு பால் காய்ச்சுவேன். அப்படி இல்லைனா கூட ஈவினிங் ஏதாவது பால் காய்ச்சி காஃபி போட்டு குடிப்பேன். ஸோ இதுதான் என்னுடைய ரொட்டீனாக இருக்கும். நான் என்னுடைய ரொட்டீன்லேயே என்னுடைய பூஜா விலாகை ஷேர் பண்ணும்போது என்னை பற்றி சில தகவல்களையும் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். பூஜை பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டமான வேலைன்னு எல்லாருமே நினைக்கிறாங்க. அப்படிலாம் இல்லை, நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி பண்ணுங்கள். புதன்கிழமையே பூஜை பாத்திரத்தை வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு வீடெல்லாம் தொடச்சிருங்க. நைட்டு ஒரு மணி நேரம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா பூஜை ரூமை க்ளீன் பண்ணி பொட்டெல்லாம் வச்சு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிடலாம். வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்து வாசல் கழுவி கோலம்லாம் போட்டுட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு, அதேமாதிரி இந்த அடுப்படின்றலாம் பார்த்தீங்களா, அதை கூட வெள்ளிக்கிழமை காலையில் நீங்கள் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அடுப்படியை கழுவி அழகாக ஒரு கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். பட் எனக்கு டைம் இல்லை, நான் ஆஃபீஸ் போகிறேன் அப்படின்லாம் நினச்சிங்கன்னா, அதான் சொல்கிறேனே, எதுக்குமே ஒரு டைம் அலாட் பண்ணி நம்ம செய்யும் போது நம்ம வீடு ரொம்ப சுபிக்ஷமாக இருக்கும். எனக்குமே டைம் இல்லை, நானும் ஓடுறேன், ஓடியாரேன், உழைக்கிறேன், எல்லாமே பண்ணுறேன். பட் எல்லாத்தையும் எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணவும் முடியாது. இருந்தாலும் நான் வந்து என்னோடய டைமை அலாட் பண்ணி செய்கிறேன். பூஜை பண்ணுறதுக்குன்னு ஒரு டைம் நான் அலாட் பண்ணிவிடுவேன். அந்த பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எங்கே வேணால் நான் கிளம்புவேன். ஸோ இப்படி பிளான் பண்ணி கண்டிப்பாக செய்யணும்னு நான் நினைக்கிறேன். நல்ல நாள், வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை மட்டும் நீங்கள் இப்படி செஞ்சு ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் லைஃப்பில் நிறைய விஷயம் சேஞ்ச் ஆகும். கண்டிப்பாக உங்களால் அதை உணரவும் முடியும். நீங்கள் இதெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். நம்ம மனசு எந்த அளவுக்கு தூய்மை அடையணும்னு சொல்லுவாங்க, உங்களுக்கே தெரியும். மனசு தூய்மையாக இருந்தாலே நம்ம வாழ்க்கையில் நம்ம நினைக்கிற எல்லாத்துலேயும் வெற்றி அடையலாம். ஏன்னா நம்ம மனசில் எந்த ஒரு அழுக்கும் இல்லை, யாரை பற்றியும் சிந்தனையும் இல்லை.
தப்பான நோக்கமான பார்வையும் இல்லை, எதுவுமே நம்ம மனசுக்குள்ளே நம்ம பூட்டி வைக்கவும் இல்லை, ஃப்ரீயாக விட்டுடுறோம். இது நடக்கலைன்னா ஒரு நாள் கண்டிப்பாக நடக்கும், இதுக்காக நம்ம முயற்சி பண்ணணும் அப்படின்னு மட்டும்தான் நம்ம மனசுக்குள்ளே நினைக்கணும். யாரை பற்றியும் நம்ம நினைக்கணும்னு அவசியமே கிடையாது. யாரோட லைஃப்குள்ளேயும் நம்ம போகணும்னு அவசியம் இல்லை. நம்ம லைஃப்பை மட்டும் நம்ம பார்த்தாலே நம்ம கடவுள் எல்லாமே ஹெல்ப் பண்ணுவார். ஸோ எப்பயும் வெள்ளிக்கிழமைனா கண்டிப்பாக வந்து நான் துளசிக்கு பூஜை பண்ணிடுவேன். இப்படி துளசிக்கு பூஜை பண்ணிகிட்டே வர வர என்ன நடக்கும் பார்த்திங்கன்னா, நமக்குள்ளே நமக்கு வந்து ஒரு நம்மளே ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுவோம். நம்ம வந்து நம்மளால் எல்லாமே செய்ய முடியும். நம்ம யோசித்து நம்ம டைம் அலாட் பண்ணால் நம்ம கண்டிப்பாக வந்து பூஜையே கரெக்டாக முடிக்கலாம் அப்படின்னு நான் நினைப்பேன். பூஜை செய்கிறதுனால நமக்கு எப்படி நல்ல விஷயம் நிறைய நடக்குதோ அதே மாதிரி நம்ம வீட்லேயும் வந்து நல்ல பாசிட்டிவ் பாசிட்டிவிட்டி அதிகமாக இருக்கும். நம்ம வீட்டுக்கு யார் வந்தாலும் அவங்களால அதை உணர முடியும். அந்த மாதிரி நான் சொல்ல வரேன். ஸோ எப்போவுமே வந்து வீடு சுபிக்ஷமாகவும் மங்களகரமாக இருந்தாலும் மகாலட்சுமி தானாக நம்ம வீட்டை தேடி வருவாள். நமக்கு எல்லா வகையிலுமே பண கஷ்டம், பணத்துக்காக தான் எல்லாருமே ஓடுறோம், உழைக்கிறோம், கஷ்டப்படுறோம், எல்லாமே பண்ணுறோம். ஆனால் இந்த பணம் வந்ததுக்கப்புறம் வீணாக நிறைய செலவாகும், தேவையில்லாத செலவு, பொருள் செலவு, ஏதாவது ஒன்று வீட்டில் ரிப்பேர் ஆகுறது, அந்த மாதிரி செலவுலாம் வரும். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா நம்ம நல்ல உண்மையாக வழிபடுறோம், சாமி கும்பிட்றோன்னா நமக்கு வீண் செலவு, விரைய செலவு கண்டிப்பாக ஆகவே ஆகாது. உண்மையாக நம்ம பக்தி எந்தளவுக்கு உண்மையாக இருக்கோ, நம்ம வீட்டில் மகாலட்சுமி வந்து இருக்கான்னா அவள் வந்து வீணாக நமக்கு வந்து செலவுகளை வந்து ஏற்படுத்தவே மாட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம உழைக்கிற அனைத்தும் வந்து காசு நம்ம வீட்டிலேயே தங்கி இருக்கணும். நல்ல ஒரு இதுக்காக மட்டும்தான் நம்ம அதை எடுத்து யூஸ் பண்ணணும். ஒரு சேவிங்ஸோ இதுக்கோ ஒன்று பண்ணுறோன்னா அது வந்து செலவு கிடையாது. ஃப்யூச்சரில் நமக்கு ஒரு நல்லதுக்காக தான் நம்ம அதை சேர்த்து வைக்கிறோம். அதனால் நீங்கள் மகாலட்சுமி வீட்டுக்குள்ளே வந்துட்டாலே எல்லா பிரச்சனையும் நம்ம வீட்டை விட்டு வெளியே போயிடும். நம்ம வீடே அந்த லக்ஷ்மி கடாட்சியம் பெற்றோம். நம்ம கஷ்டத்தில் இருந்தாலும் ஒரு ஒரு ரூபா படிப்படியாக நம்ம மேலே வருவோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை தான் இந்த வழிபாடு எல்லாமே. யாருக்கெல்லாம் டைம் இருக்கோ அப்போல்லாம் இந்த கருட புராணத்தை பற்றி நிறைய தகவல்கள் இருக்குது, சும்மா படித்து பாருங்கள். நம்ம பண்ணுற ஒரு ஒரு கர்மாக்களும் ஒரு ஒரு பிரச்சனைகளும் நம்ம யாரெல்லாம் தப்பாக நினைக்கிறோமோ, தப்பாக பேசுகிறோமோ, இந்த மாதிரி ஆக்டிவிட்டி பிஹேவியருக்கெலாம் என்ன மாதிரி தண்டனைகள், என்ன மாதிரி பாவங்கள்லாம் நம்ம செய்யக்கூடாது, நம்ம இந்த ஜென்மத்தில் அந்த பாவத்தை எப்படிலாம் போக்கிக்கணும், நம்மளுடைய ஆத்மாவை எப்படி தூய்மைப்படுத்தணும், நம்ம ஆன்மா வந்து இறந்ததுக்கப்புறம் இங்கெல்லாம் அலைஞ்சு திரிஞ்சு லோல் பட்டுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு அதை வருத்திக்கிட்டு அதை அழுதுகிட்டு இப்படியே தெரியக்கூடாது. நல்லபடியாக சொர்க்கத்துக்கு போய் அது ஆன்மா அந்த ஆத்மா வந்து நல்லபடியாக சாந்தி அடைஞ்சு ஒரு கடவுளாக மாறி நம்ம குடும்பத்துக்கு நல்ல பிளஸ்ஸிங்ஸ் கொடுத்துட்டு நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு நம்மளுடைய சந்ததியினருக்கெலாம் நம்ம ஒரு நல்ல எடுத்துக்காட்டாலும் எக்ஸாம்பிளாகவும் இருக்கணும். நம்மளுடைய ப்ரேயர் வந்து நம்ம நம்ம நம்மக்கிட்டேயே அந்த பாவம்லாம் கழிச்சிடணும். அது வந்து நம்மளுடைய சந்ததியத்துக்கும் நம்மளுடைய குழந்தைங்களுக்கும் அது கருத்தொடராக பின்தொடரவே கூடாது. நம்ம அவங்களுக்காக சொத்து பணம் சேர்த்து வைக்கலனா கூட இந்த மாதிரி பாவத்தை சேர்த்து வைக்காமல் புண்ணியத்தை சேர்த்து, யாரோ செஞ்ச புண்ணியம் இன்றைக்கி நீங்கள் நல்லா இருக்கீங்க, யாரோ உங்கள் சந்ததியில் செஞ்சதுனால இந்த இன்றைக்கி வந்து நீங்கள் இந்த நிலமையில இருக்கீங்க அப்படின்லாம் சொல்வாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த யாரோ செஞ்ச புண்ணியம்ன்ற வார்த்தை வந்து நம்ம செஞ்ச புண்ணியமாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு இல்லாதவங்களுக்கு உதவி பண்ணணும். சின்ன சின்ன ஹெல்ப், நம்மளை யாரெல்லாம் உதவின்னு கேட்குறாங்களோ அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா பசுமாட்டுக்கு வந்து இந்த அவுத்துக்கீரை கொடுக்கறது, பசுமாட்டுக்கு வந்து இந்த சாதம்லாம் கொடுக்கறது, நம்ம பொங்கல்லாம் செய்வோம், வேஸ்ட்டாக கீழெல்லாம் கொட்டாமல் எடுத்துகிட்டு மாட்டுக்கு கொடுத்துட்டா அதெல்லாம் வந்து புண்ணியம் தான் சொல்லுவாங்க. ஸோ இது போல் நம்மளால் முடிஞ்சது ரெண்டு அனாதைங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு டிஃபன் அந்த மாதிரி வாங்கி கொடுக்கறது, இது எல்லாமே புண்ணியம் தான். நம்ம ட்ரெயினில் போவோம், பஸ்ஸில் போவோம், ஹேண்டிகேப் நிறைய பேரை பார்ப்போம். அவங்களுக்குலாம் ஒரு பத்து ரூபாய் எடுத்து கொடுக்கும்போது அது ஒரு டீ செலவுக்கு அவங்களுக்கு உதவும் இல்லையா? அன்றைக்கி ஒரு வயிற்று பசியை நம்ம போக்குன மாதிரி இருக்கும். இல்லை நீங்கள் அவங்களுக்கு ஏதாவது உதவியாக காசு ஒரு ஐம்பது ரூபா கொடுத்தீங்கன்னா அவங்க ஒரு சாப்பாடு வாங்கி தருவாங்க, சாப்பிடுவாங்க. அன்றைக்கி அந்த வயிறு வாய் தான் வாழ்த்தலனாலும் அந்த வயிறு வாழ்த்துன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பிளஸ்ஸிங்ஸ் நம்ம நிறைய சேர்த்து வச்சுக்கணும்னு சொல்லுவாங்க. யாரெல்லாம் நம்மளை வாழ்த்துறாங்களோ அந்த பிளஸ்ஸிங்ஸ் நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் நம்ம குழந்தைங்களுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் நம்ம லைஃப்பில் நிறைய கேள்விப்பட்ட விஷயந்தான். ஸோ இதை தொடர்ந்து நம்ம ஃபாலோ பண்ணும்போது நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் நம்மளை பின்தொடராமல் நம்ம நல்லபடியாக நிம்மதியாக இருப்போம். இது போல் ப்ரேயர் பண்ணுறது என்னுடைய ஹேபிட்டு. என்னுடைய ஹேபிட் நான் பண்ணுற ப்ரேயரை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச நிறைய விஷயத்த நான் உங்கள் கூட ஷேர் பண்ணேன். லைஃப்பில் எல்லாருக்குமே நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கும். கண்டிப்பாக அதுக்கான சொல்யூஷனும் இருக்கும். அந்த சொல்யூஷனை தேடாமல் நம்ம முயற்சி பண்ணாமல் இருப்போம். அதை நம்ம ப்ரேயர் பண்ணும்போது அந்த கடவுள் வந்து அதை யார் ரூபத்துலையாவது நமக்கு வந்து கண்டிப்பாக உணர்த்துவாங்க, சொல்லுவாங்க. நீங்கள் இந்த பாதையில் போங்க, நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி தான் நான் நிறைய விஷயம் ட்ரை பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து யாரோ மூலியமாக அது மாதிரி தான் எனக்கு எல்லா விஷயமும் கிடைக்கும். நிறைய விஷயம் வந்து எனக்கு நான் தானாக போய் எனக்கு எல்லாமே கிடைச்சது கிடையாது. யாரோ ஒருத்தர் மூலியமாக கிடைக்கும். அந்த யாரோ ஒருத்தரை தான் நான் கடவுளாக பார்க்குறேன். நிறைய பேர் ஃபோனில் வந்து ஒரு டிப்ஸ் மாதிரி சொல்லுவாங்க, நீ இதை ட்ரை பண்ணு, இங்கே இந்த கிளாஸ்க்கு போ, இதை படிக்கலாம், இல்லை இது பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து நான் முயற்சி பண்ணுவேன். நம்ம முயற்சி பண்ணால் கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம வெற்றி அடைவோன்ற நம்பிக்கை தான். நான் என் மேலே நம்பிக்கை வச்சு நான் எல்லா விஷயத்தையும் ட்ரை பண்ணுவேன். நானும் உங்களுக்கு அதை தான் சொல்கிறேன். கண்டிப்பாக வீட்டிலே இருக்கோம், வேலை தேடிட்டுருக்கோம்னா வீட்டிலேருந்து எந்த வேலை வேணால் செய்யலாம். நீங்கள் ட்ரை பண்ணலாம், நிறைய கால் பண்ணி கேட்கலாம், விசாரிக்கலாம், உங்களால் முடிஞ்சால் அங்கே போகலாம். எல்லாமே நம்ம மனசு மட்டும்தான் காரணம். நம்மளால் முடியும்னு நினச்சா எதுலேயும் வெற்றி அடையலாம். எல்லா வெற்றிக்கும் நமக்கு கடவுள் வந்து கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க, துணையாக இருப்பாங்க. பட் யாரை பற்றியுமே சிந்திக்காமல் நம்ம மனசு ஃபுல்லாக நம்ம ஃபேமிலி, நம்ம குடும்பம், நம்ம குழந்தைங்கன்னு ஒரு ப்ரொடெக்டிவ் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா யாருடைய சிந்தனையும் நம்ம வீட்டுக்குள்ளே வராது அப்படின்றது தான் நான் அறிந்த உண்மை. உங்களுக்கு கண்டிப்பாக வந்து என்னோடய பூஜை பிடிச்சிருக்கு, நான் பேசுறதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நம்ம கூட ஃப்ரெண்ட் ஆகணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க.
நான் நல்ல விஷயத்த மட்டும்தான் உங்களுக்கு சொல்லுவேன். நான் காப்பி அடிச்சு சொல்கிற விஷயம்லாம் கிடையாது. நான் உணர்வு பூர்வமாக லைஃப்பில் வந்து நிறைய விஷயத்த பார்த்து அனுபவித்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த தான் ஷேர் பண்ணிக்குவேன். நிறைய ஆன்மீக தகவல் பார்த்து அந்த குறிப்பெல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்குவேன். ஸோ என்னுடைய விலாக் இவ்வளோ தான். இன்றைக்கி ஃப்ரைடே நல்லபடியாக பூஜை பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய், thank you.